இல்லாட்டி வணக்கம்.
வணக்கம், வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
அ கண்ணாலா ப பாராளுமன்றத்தை பற்றி கேள்விப்பட்டீங்க நேற்று.
பார்லிமெண்ட் பற்றி நான் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் பிஸி.
ஆ பட்ஜெட் வெளியிட்டது தெரியுமோ? அது தெரியுமோ?
அது தெரியும், அது தெரியும்.
கோமாலே இருக்காது அடிக்கடி. அ பட்ஜெட் வெளியிட்டது என்ன வரவு செலவு திட்டம்.
<laughs> ஆ வர சில திட்டம்.
வரவு செலவு திட்டத்தின் வாசிப்பு பார்த்தியோ?
ஐயா தானே வாசிச்சிருப்பார் நிதியமைச்சர்.
வாசிப்பு நிதியமைச்சர் வாசிச்சவர். வாசிச்செல்லாம் முடிஞ்சு வாசிச்சு முடிஞ்சு எங்களுடைய Dr.
ம்.
Archuna அவரை பற்றி தான் நான் சொல்ல எடுத்தேன். என்னென்றால் நேற்று அர்ச்சுனா அவர்கள் நல்லா பேசினார் பாராளுமன்றத்தில்.
ஆ. ஆ. ஆ.
சரியோ?
ஆ.
பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை பற்றி கதைச்சார்.
ஆ.
வரவு செலவு ஒரே சிரிப்பு.
ஆ.
அவருக்கு தனக்கு எண்பத்தஞ்சு வீதம் தனக்கு சந்தோஷமா இருக்குது.
ம். ம்.
நல்ல வரவு செலவு திட்டம் அரசாங்கம் வாழ்த்தண்டால் அரு அனுர அரசாங்கத்தை பெற்றும் பார்.
ம்.
சரியோ?
ஆ.
அப்போ எல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ஆ.
என்ன என்ன சொல்கிறேன் பாராளுமன்றத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டார். அவர் என்னடா அந்த வெளிநா அந்த டாக்டர் மேரை பற்றி அந்த காசு ஒதுக்குறோம், டாக்டர் மேலே கொஞ்சம் கவனிக்கல.
ம்.
ஏனென்றால் டாக்டர் மேர் கன பேர் அங்கால போய் கொண்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறாங்க.
வெளிநாடுக்கு.
என்னத்துக்கு போகிறாங்க?
ம்.
இங்கே காணாத ஒன்றும். அப்போ நீங்கள் அவையக்கூடிய சலுகைகள் அதுபோல் கொஞ்சம் பார்த்துக்கிறது செய்தால் தானே அவங்க போக மாட்டாங்க.
அது சரி.
நியாயமான கேள்வி இல்லையே?
ம். ம்.
அதை கேட்டார்.
ம்.
அப்போ அது ஒரு நல்ல விஷயம். மற்றது எங்கள்ட இளங்குமரன் எம்பி தெரியுது யாருண்டு?
ம். ம். ஓ! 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 தெரியும். ஆக்சிடென்ட் ஆயினவர்.
அவர் அதை பற்றி கதைச்சார்.
ம்.
என்ன நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீர்கள்? எங்கள்ட ஒரு எந்த தம் தம்பி தம்பி இளங்குமரன் அர்ஜுனம் பட்டார்.
<laughs>
சரி, அர்ஜுனம் பட்டுட்டார். அவருக்கும் நடந்திருந்தா நீங்க என்ன செய்வீர்கள்?
ம்.
அடுத்து எம்பி ஒன்று எங்கேயோ தோடி பிடிச்சி கொண்டு போட்டுட்டு இருப்பீர்கள். சரி கதைக்கிறேன், போட்டுட்டு இருப்பீர்கள்.
அவர் சொன்னவரா? <laughs>
அவருக்கு ஒரு மனைவியோ பிள்ளையோ இருந்தாலும் ஒரு மா அம்மா இருப்பினும் அப்பா இருப்பினும் சௌரங்கள் இருப்பினும் எத்தனை பேர் அவருக்கு பார்த்துட்டு இருப்பினும் அதுக்கு நீங்கள் செய்ய முடியுமா இது?
ம். அதானே.
ஆ அதை யோசிங்கோ.
ம்.
யோசிச்சு அவருக்கு ஒரு தகுந்த ஒரு வாகனம். நான் எங்களுக்கு ஒரு வாகனம் வேண்டாம், எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம்.
ம். ம்.
உங்களுடைய ஆளுங்கட்சி எம்பிகளுக்காவது ஒரு த நியாயமான கேள்வி.
நல்ல வார்த்தை குடுங்க அப்ப. <laughs>
அனுர அரசு இதை கருத்தில் தான் எடுக்கணும். ஏனண்டா அதனால அந்த பாதுகாப்பு இல்லையாமா அவர்கிட்ட வாகனம் வேணும்.
ஆ.
அடே நீ அதை பார்த்த நீ அப்படி குத்து இப்படி இப்படி ரெண்டு ரெண்டு அப்போ வாகனம் கடவுள் செயல் தெரியுமோ?
ஆ.
அப்போ அவர் எம்பி அவர் துணிஞ்சு மற்ற உண்டு
ம்.
அவேஞ்சி எம்பிஎல் கூட ஒன்றும் கதைக்கல.
அத பத்தியா?
இதை பாயிண்டில் வை நீ ஏர் ஓ எங்கே கதைக்க என்னை பற்றி நீ கதைக்கணும், உன்னை பற்றி தான் நான் கதைக்கணும்.
ஆ, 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 ஆ. அது சரி. அது சரி.
அதை விட்டுட்டு அடுத்தவனை கதைக்கிறது அப்படி இது அப்படி இல்லை.
அடுத்தவங்க வந்து ஆ.
அவர் அவர் தான் கதைச்சவர். யார்? அர்ஜுனா டாக்டர் தான் கதைக்கிறார். என்னென்றால் அவங்களுக்கு ஒரு நீங்கள் எங்களுக்கு தர வேண்டாம், உங்களுடைய எம்பிகளுக்காவது இப்படி சொல்லி கொண்டு இருக்காங்க வாகனங்கள் ஒரு வசதியான நல்ல வாகனம் கொடுக்கணும்டா.
ம்.
அப்போ உண்மைதானே?
ம்.
அவங்க எத்தனை இடத்துல திரிகிறது பாயிறது என்ன?
அது சரி.
எங்களுக்கு அரசியல் அரசியல்லாம் நாங்கள் எதிரிகள் எல்லாருக்கும்.
ம், ம், ம்.
நாங்கள் மற்றும்படி நாங்கள் எல்லாரும் ஒன்றுதான். இது யாருக்கும் வருமோ இந்த மனசு இல்லை?
<laughs> அது சரி.
யோசிச்சு பார்.
மற்ற எம்பிகள் மற்ற எம்பிகளுக்கு எதுவும் ஏதாவது கதைக்கிறவை ஒன்றும் கதைக்கிறது. இதை நான் இப்போ உடனே எனக்கு எந்த யோசனை வந்தேன்டா, அர்ஜுனா எம்பிக்கு நேரம் கொடுக்கலையேன்னு இது கேட்க ஒருத்தர் கூட கதைக்கலையே.
ம்.
அதை பற்றி நாங்கள் தான் காய்ச்சினாங்க,
ம், ம். <laughs>
நாங்கள் தான் காய்ச்சினாங்க. நாங்கள் சொன்னாங்க காலம் பதில் சொல்லுமென்று சொன்னாங்களோ இல்லையோ.
பதில் சொல்லும். சொன்னாங்கள். தமிழறிஞரும் அடிக்கடி கதைச்சது.
தமிழ்நாடியான் அவரை விடு, அவர் அவர் அடிக்கடி சொல்லி கொண்டு இருப்பார்.
ம், ம்.
இது வரைக்கும் அவர் எங்களை மாதிரி தான் தமிழ்நாடியான் தெரியுமோ.
ம், ம்.
அர்ஜுனா டாக்டருக்கும் அவருக்கும் தொடர்பும் இல்லை, ஒரு தொடர்பும் இல்லை.
ம்.
இப்போ யூடியூப்லாம் ரெண்டு பேரும் கதைக்கணும் சரி, அது மாதிரி தான் நாங்களும் ஆனால் கதைக்கிறோம் இல்லையே.
ம்.
ஆனால் என்னடா நல்லா தான் நல்லா தானே கதைக்கணும்.
ம்.
அப்போ இப்படி கதைக்கு யாருனாலும் கதைக்க முடியுமோ? வானத்தை கொடுங்கொண்டு சொல்லியாச்சு. மற்ற இவ கருணியம்மா வந்தோல்லோ அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு விட்டார் தெரியுமோ.
ஆ.
இங்கே வந்தோ இல்லை யாழ்ப்பாணம் எதிர்ப்பு தெரிவிக்க என்ன சொன்னார், வடிவ சொன்னார்.
ஓ! ஓ!
மேடையில் சொன்ன நீங்கள் இந்த அரசியலாக்கக்கூடாது கல்வியே, கல்விக்கு அரசியல் எல்லாம் போகக்கூடாது.
ஓ!
அப்போ நீங்கள் மறந்து போய் வந்துட்டீங்களோ இது இந்த கல்லூரிக்கையில் போனவ.
<laughs> ஓ! ஓ!
அப்போ அதையும் சொல்லி காட்டினேன். சொல்லி அதானே சொல்லியிருக்கிறேன்.
ஆ, ஆ.
அப்போ அப்போ ஓ அதான்டா என்னண்டா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன சந்தர்ப்பத்தில் என்னத்தை கொடுக்கணும், எந்த நேரம் எதை கதைக்கணும், ஆறுட்டு என்ன கதைக்கணும், ஆறு இருக்கைக்கு என்ன கதைக்கணும்,
ஆள் பட்பட்ட என்ன? விள விளங்குதா? கதை விளங்குதா? யார்ட்ட என்ன கதைக்கோணும்?
ஆ ம் கதைக்கணும், எங்கே எப்படி கதைக்கணும், மொத்தத்தில் சபை அறிஞ்சு கதைக்கணும்.
எந்த சந்தர்ப்பத்தில எப்படி கதைக்கோணும்? சபை அறிஞ்சு கதைக்கோணும்.
அது எங்கே போகுது அந்த மாதிரி நடந்தோட இருக்கு கதை.
ம். டாக்டர் கதை ஆண்டு முழுக்க வாழ்த்து சொன்னாங்களே என்ன?
ஆ வாழ்த்து சொ உண்மையில வாழ்த்துக்கள் சொல்லணும்.
அவை அடக்கத்தை கற்றுக் கொடுத்த அர்ஜுனாண்டு.
ஏனெண்டா அவை இடத்தை கற்றுக் கொடுத்து அர்ச்சுனான்னு சொல்லி வாழ்த்து சொன்னாங்களா அந்த டிசிசி மீட்டிங்காகவும் என்ன ஜனாதிபதி வந்திருக்க கதைச்சவர்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் அப்போ அப்போ என்னது அப்போ என்ன செய்யறது எல்லாருக்கும்.
இல்ல அவர் வந்து இப்ப ஆளுங்கட்சி என்றெல்லாம் பார்க்கிற இல்ல. பிழை என்றால் பிரதமர் என்றாலும் பிழைதான்.
அதுதான் ஒரு துணிஞ்சு கதைக்கிற ஒரு ஆள் சரியோ. துணிஞ்சு கதைக்கிறதுக்கு ஒரு எம்பி வேணும் தானே எங்களுக்கு இல்லையே.
ம், ம்.
அப்போ அந்த வகையிலே அவர் இருக்கட்டும்.
சுடா போடியோ?
சுடு, ஆனால் நூறு இடத்த சுடாதே,
சுடப்பா. அப்படி சொல்லுவாரா?
இதுல சுடு, வேற இடத்த சுட்டா நோகும்.
அர்ஜுனாரா?
நீ இதுல சுட்டால் எனக்கு நோகாது, செத்துடலாம்.
ஆ.
இது வழியா கையை கால் வழியை சுட்டு விட்டா நோகும் இல்லை, வலிக்கும். அப்படி சொன்னார். நீ ஒவ்வொரு அப்ப அப்படி சொன்ன சரியா பேந்து சரி.
ஐயோ கடவுளே!
பின்னேரம் பின்ன ஆகும்.
ஆ.
இவர் நிதியமைச்சர் இருக்கிற நீதியமைச்சர் அவர் என்ன சொன்னார் தெரியுமே?
ஓ, ஓ, ஓ.
அர்ச்சுனா இன்றைக்கு சந்தோஷமாக இருந்ததை நான் பார்த்தேன்.
ஆ. <laughs>
அர்ச்சுனா சந்தோஷமாக இருந்து ஒவ்வொரு கருத்துக்களும் சொல்லி பார்த்தேன். ஆனா மற்றவர்கள் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் முகத்தை பார்த்தேன், எல்லாம் சிரியா உம்மண்டோடு இருந்தார்களாம்.
<laughs> ஏனென்று சொன்னால் அந்த ஆள் எல்லாம் குழப்பம் வைக்கிறாங்க.
ஏன் அர்ச்சுனா இல்ல ஏன் என்று கேட்டால் அர்ச்சுனா இவர்களுக்கு போட்டு இல்லாம போப்பது இவர்கள் யோசிக்கிறார்கள்.
அப்ப ம். ம். <laughs>
அப்படியே சொல்லும் மொழி பேசுறது தெரியும். ஓட்டிலாம் போப்பதுன்னு யோசிக்கிறார்கள்.
ஆ.
அதுதான் இவன் இப்படி பார்க்கிறோம். வாழ்த்து தெரியுமோ?
ஆ.
இன்னும் அதனோட இன்னும் முதல் கதைக்கு என்ன சொன்னான்? அவையடக்கத்தை பற்றி சொன்னான்.
ஓ!
இப்ப இன்னொரு கதை சொல்லட்டேன்.
ஆ.
இது சொல்லிக்க எனக்கு என்ன நினைவு வந்தது?
ம்.
ஒரு நாள் Dr அர்ச்சுனா சொன்னவர், அதை நாங்கள் மக்களுக்கு சொன்னாங்கள் என்னென்றால், நான் பாராளுமன்றத்திலே அனைவரிடமும் நல்ல பேர் வாங்குவன், நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் பாராட்டு வாங்குவன் என்று சொன்னவரோ இல்லையோ, அது நேற்று நடந்திருக்கு இல்லையோ?
ம். ஆ. ஆ, ஆ. ஆ. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்ப யாரும் சொல்லுவோம், இவ ரெண்டு பேரும் நல்லா ஊதுவனம்.
ம்.
டாக்டர்கிட்ட பாசையில் சொன்னோம், இல்லை நல்லா கூவுங்கோ, நல்லா ரெண்டு பேரும் அர்ஜுனாக்காக என்று சொல்லுவேன். இது ஒரு உண்மையோ இல்லையோடா?
சரி, சரி. உண்மையான விஷயம்.
அவர் டாக்டர்கிட்ட டாக்டர் சொல்ற நகைச்சுவையா சொல்ற அதை சொன்னான்.
தம்பி.
அது தப்பு உரியா மனுஷன் ஒழுங்க டாக்டர் இல்லை அப்ப அப்படி சொன்னா இவன் சொல்லு இப்படிதான் இன்றைக்கே எங்களை பேசணும். என்ன டாக்டரை பற்றி சும்மா காய்ச்சி கொண்டு இருக்கணும் வந்து
கூவுற பெரிய கேட்கிற சிரிப்பா கிடக்கு. கொஞ்ச நாள் கூவுற கதை தான்.
கூறாத சொல்லி கொண்டு இருந்தவர். அப்போ சொன்னவரடா தான் நல்ல பேர் வாங்குவோம் நல்ல பாராட்டு. நேற்று அது நடந்திருக்குடாப்பா.
ம்.
நேற்று கதைச்சரோ நல்ல
வாழ்த்துக்கள். ஒரு ஒரு மனுஷனா பிறந்த முருகன், ஒரு கொள்கையோட ஒரு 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 தூர நோக்கோட இருக்கணும் என்ன?
தூர நோக்கோட நான் எனக்குண்டா எனக்கு இது
இது சில ஆட்களுக்கு என்னத்துக்கு பிறந்தவன்னு தெரியாம.
பிறந்தன்னு தெரியாம போகுது. மற்றது சில ஆட்களுக்குடா என்னண்டா எனக்கு விளங்க எனக்கு இன்னும் தான் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் டாக்டர் விஷயத்துல கொஞ்சம் கணக்கு சந்தேகங்களும் கிடக்கு இல்லையே. நேற்று ரெண்டு பேரோட சும்மா ஃபைட் பண்ணேன் நான். அவங்கள ஏதோ நான் அப்படி இல்லைடா. இப்போ அவருக்கு பின்னால் செய்கிறதோ அவ அப்படி இல்லை.
ம்.
இப்போ யார் தமிழடியான்னு சொன்ன மாதிரி நாங்கள் அவரை பற்றி தெரியும் எங்களுக்கு. அவரை பற்றி எங்களுக்கு முன்பின் விரோதமோ இல்லை பாசமோ பந்தமோ ஒன்றும் இல்லை.
ம், ம். ம்.
ஒரு நல்ல மற்றது ஒரு பொது இதில் போகிறவனை பற்றி அவன் பேர்சனல் விஷயத்தை விட்டுறணும் முதல்.
ஓ!
விட்டுட்டு அவன் பொதுச்சேவையில் என்ன செய்து கொண்டு போறான்னு பார்த்தால் விஷயம் முடிஞ்சு.
அது சரி. அத பார்த்தா சரி. இது அதே மற்ற இல்ல யோன்றது பெர்சனல்ல.
பேர்சனல் நோண்ட வழிக்கிட்டா பிரச்சனை இல்லை. அது பேர்சனல் வழிக்கிட்டா இல்லைன்னு பிரச்சனைடா, அதை விடு.
<laughs>
இல்லையே பொதுச்சேவையில் என்ன நடக்கின்றத பார்த்தால் விஷயம் முடிஞ்சுது.
எனக்கு ஒரு ஒரு இதொண்டு ஞாபகம் இருக்குது. சரியா?
ம்
ஒருத்தன வந்து நாங்கள் குற்றப்படுத்துறதாம்.
ம் ம்
சரியா? எப்படின்னு சொன்னால், எங்கட கண் இருக்கு தானே, கண்ணுக்குள்ள தூசி இருக்காமன்னு சொல்லி சொல்றோம்.
ம்
அங்கே உண்டா? கண்ணுக்குள்ள தூசி இருக்கு.
கண்ணுக்கு தூசி
ஆனால் எங்கண்ட கண்ணுக்குள்ள பெரிய ஒரு மரக்கட்டை ஒன்று <laughs>
மரக்கட்டையே இருக்கு. அதான் அதான் மரக்கட்டையை வச்சோண்டு மற்றவன்ட்ட தூசியை பார்க்குறது பார்க்குறது தூசி விழுந்துட்டு தூசி விழுந்து ஊத வலிக்கிறது.
வச்சுக்கொண்டு மற்றவனுக்கு தூசிய பார்க்கிறது. என்னப்பா தூசி விழுந்துட்டு கண்ணு கொண்டு ஊத வலிக்கிறது.
ஊத வலிக்கிறான் எங்களையாக கண்ணை குத்தி விட்ருவாங்க அப்படின்னு செய்வாங்க.
அதான். அப்படின்னு செய்வாங்க.
அப்படி அதுதான் நான் என்ன என்ன பொறுத்தமில்ல.
எங்கண்ட எங்கள்ட்ட ஒரு மரக்கட்டையோட நாங்கள் தீரமுன்ட்டு நாங்கள் உணராம இருப்போமாம்.
ம் உணராம இருக்கும்.
என்ற ஒரு இதொண்டு எனக்கு எனக்கு ஒரு இருக்கு.
ஒவ்வொருவர்லேயும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும்.
ம், ம்.
பிரச்சனை இல்லாதவர்கள் ஒரு தரம் இல்லை.
கடவுளில தானே ஒருத்தரும்.
ஓ ஓ மற்றது கொஞ்சம் பேர் யாரோ சொல்லியிருந்தாங்களாப்பா அவருக்கு மனநல வைத்தியத்திட்ட கொண்டு காட்டணுண்டு.
ம்.
இப்போ நேற்று அவர் சொன்னது மனநல வைத்தியத்திட்ட கொண்டு காட்டலாம். இவர் என்ன இப்படி எல்லாம் கதைக்கிறார், பிரச்சனை நடக்க போகிறதுன்னு காட்டலாமோ?
<laughs>
காரணம் டாக்டர் ஒழும்பி அடிச்சு விட்ருவான் என்ன இல்லையே? எந்த டாக்டர் அவர் காட்டுற மனவைத்திய டாக்டர் பேசுவார், இது என்ன இவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டேன் நேற்று கதைச்சு அவ்வளோ என்ன மனவைத்தியம் புலையான ஆள் போய் கதைக்கிறது எங்கே போய்
இப்ப எங்கடையா சொல்லுவாங்க, அது இப்ப தம்பி உங்களுக்கு விளங்காது.
விளங்காது.
இந்த அமாவாசை பருவம் வரைக்கும் தான் டாக்டருக்கு அப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க.
இல்லை விளங்க அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. போக போக தான் தெரியும்.
ம், ம். டக்குண்டு ஒருத்தர
அதுக்கிடையில அதுக்கிடையில டாக்டர் எட்டாம் மாதத்தோட நான் போறேன்டே சொல்லி போட்டேன். இப்போ அது வேறு பிரச்சனை.
ம், ம்.
இப்போ அதுக்கு
ஒருத்தர பார்த்துட்டு டக்குன்னு இட எடை போடக்கூடாது என்ன?
இட போடக்கூடாது. மற்ற ஒரு தடவை நடத்தையில பார்த்துட்டு அடே ஐயோ இந்த பொடிகள்ல எத்தனை குறும்பு இருக்குது, பம்பு இருக்குது, செல்லம் இருக்குது, ரவுடி இருக்குது தானே.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு அது என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. என்னடா அதுலேயே ஒரு ஆ குறும்பன் தான் இல்லையன்று நான் சொல்ல இல்லை.
ம். ம்.
ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் அதை செய்கிறது அவருக்கு போ போட்ட இருபத்தேழாயிரம் பேருக்கு லூசுன்றான்டாப்பா, லூசுன்றாங்க
<laughs> சரி இருந்துட்டு போயிருவோம் புதுசாவே என்ன?
இல்லையே? இல்லை எனக்கு அது ஒன்றும் எனக்கு அது சரியான க சரியான டவுட் இருக்குது. நான் ஒரு நாளைக்கு எங்கேயோ ஒரு நாளைக்கு டாக்டரை சந்தித்தேன். நான் கணக்கு அவரோட இந்த பேட்டி காண்ற வேலை இல்லாமல் இல்லை, அந்த கெசட் பண்ணி விட்ருவார், அதுவும் கவனமாக இருக்கணும்.
<laughs> ம். <laughs>
கன விஷயம் இந்த டவுட்டா எனக்கு உண்மையாக டவுட் இருக்குது.
கேட்போம் முருகன் டவுட் கொஞ்சம் எழுதி வைங்க நீங்கள்.
என்னில என்னில பிரச்சனையோ மற்றவர்கள பிரச்சனையோ தெரியல,
இல்ல நீங்க எழுதி வைங்க முருகன், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல கதைப்போம் டாக்டரோட.
என்னண்டு ஒன்று தெரியல, ஒன்றும் ஒன்றும் விளங்கல.
டாக்டர் நீங்கள பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் ஒருக்கா டைம் இருக்க சொல்லுங்க.
ம் அவருக்கு இப்போ எங்கள்கிட்ட பார்க்க தான் நேரம்.
நாங்களும் ஒரு ஓ!
அவருக்கு இதுகள் எல்லாமே இப்போ அது அடுத்த வேலை துவங்க போயிருந்தால் இந்த அடுத்த கூட்டத்துக்குள்ளே இவ அந்த யார் யாரடா பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இது கொடுக்கணும், அறிக்கை கொடுக்கணும், என்னென்ன பிரச்சனை உங்களோட இடத்த என்னென்ன இருக்குன்னு காட்டணும்.
<laughs> ஆ.
அவர் அதையும் சொன்னார். எடா ப கொஞ்ச நாள் கிடக்கு இது நேரம் காணுமா எங்களுக்கு, ஒரு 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 கடைசி ஒரு ஒரு மாதமாக தரத்தானே வேணும், தந்தால் தான் நாங்கள் அதை செய்து முடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஆ. ம், ம்.
ஆனால் நான் நினைக்கல, அங்கே ஃபைல் எல்லாம் செய்திருக்கோம். என்னென்னா முதலே எனக்கு ஒரு ஒரு ஞாபகம், தான் என்னென்ன இடத்துன்னு அறிக்கை கொண்டு இருக்கிறேன், தான் நல்ல ஒரு இது கொடுப்பேன் என்று சொன்னவர்.
ஆ, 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 ஆ.
ஆனால் போன முறை இந்த டிசிசி மீட்டிங் அன்றைக்கு ஏதோ நடந்த முன் முன்னோட்டமாக நடந்தால் அதுக்கு இவர் வேற இல்லையே ஏனோ தெரியாது, அது ஏதோ அறிக்கை விட்டுருந்தவர் சொன்னவர்.
ஓ! ஓ! அது எல்லா நேரமும்
நான் அதை பெருசா ஆழமாக பார்க்கல.
எல்லா நேரமும் எல்லா நேரத்துக்கும் எல்லா நேரமும் வரையிலாதானே.
ஓ வேற தானே. அப்போ இவர் அதை தான் சொல்லியிருந்தார்.
ம்.
நேற்று நல்ல ஒரு பாராட்டு கிடைச்சது ஆளுக்கு தெரியுமா?
ஒரு வாழ்த்துக்கள். நாங்கள் இப்ப
அப்படியே ஒரு நீதி அமைச்சர் ஒழும்பி ஆக்சுவலா நீங்கள் சிரிச்சதாண்டே பார்த்தேன். மற்ற அவைக்கு அவன் எம்பிகளை பற்றி கதைச்சது ஒரு சந்தோஷம் என்னென்றால் அது உண்மைதான்.
ம்.
மனிதாபிமானம் தான் பார்க்கணும். அதுக்கு போனால் இல்லையா, அதுக்கு போனால் மனிதாபிமானம் எல்லாரும் நாங்களும் உண்டு வெளியே வந்து அது அரசியல் எதிரிகள் இருக்கலாம். சந்திரசேகர் எம்பி அன்றைக்கு என்ன பேச்சு பேசினார் டாக்டர்?
ம். ஓ! ஓ! ஓ!
நேற்று படிவா போய் கதைச்சார் அவன் பாய் ஆறு பாய் நேற்று பாராமன்ற கை கொடுத்து ஏதோ கட்சி பின்னும் எல்லாரும் எல்லா எல்லாரும் போய் கதைச்சால் எங்கள் இவருக்கு டாக்டருக்கு பலு சந்தோஷம்.
ஆ. ம், ம். ம், ம்.
ஏன்னா முதல்வருக்கா சொன்ன பார் ஒவ்வொன்றுக்கு நான் ஒவ்வொரு உதாரணம் சொல்லிவிடுவேன்.
ம்.
முதல்வருக்கா சொன்னார் கண்ட அதை திரும்பி பார்க்குறாங்களே மற்ற பக்கத்தால் போகிறாங்களே.
சொன்னாரோ இல்லையோ?
இப்ப பார்த்தீங்களா?
நான் மூன்று நாலு உதாரணம் இப்போ சொல்லி போட்டேன்.
ஆ. ஆ.
அப்போ நேற்று எல்லாரும் போய் போய் கதைச்சவையா.
பாருங்களேன்.
அப்போ பாருங்க, இதே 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 நெடுக அப்படி இருங்கோ, எல்லாரும் அன்பா இருங்கோப்பா. அன்பு தான் பெருசு உலகத்தில், சரியோ? எல்லா எம்பிக்களும் அன்பா இருங்கோ.
அன்பால் அனைத்தையும் வெல்லலாம்.
அரசியல் விஷயத்துல சில நீ சொன்ன பிள்ளைடா கதையுங்கோ, அது அது பாராமன்றத்தோட தயவு செய்து விட்டுருங்கோ.
ம். ம்.
அதை வச்சு பழி வாங்குற வேலையை நாலு இடத்த காய்ச்சி தீர்க்கிற வேலையை வைக்கக்கூடாது. ஒரு தான் என்ன டாக்டரும் தான் மற்றவர்களும் தான் எல்லாரும் டாக்டருக்கும் சொல்கிறோம் இல்லையே.
வைக்காதீங்க. ம், ம். ம், ம், ம்.
அது உங்களுடைய அவர் அது அவருக்கு சொல்ல
ம்.
நேற்று சொன்னார்.
ம்.
அதெல்லாம் நாங்கள் அரசியல் எதிரிகளாக இருக்கலாம்ப்பா, எங்களுக்கு வெளியில் வந்தால் நாங்கள் தம்பி இளங்குமரன் சொல்லிக்கே அப்படியே இருக்கா.
ம். அப்படியே ம், ம், நெந்து நெஞ்சு கனத்து விட்டது.
ம் தம்பி இளங்குமரனை நீங்கள் இப்படி ஓ தச்ச ஒன்று நடந்ததே என்ன, நீங்கள் சிம்பிளாக ஒரு பாராளுமன்ற எம்பி இன்னும் ஒரு ஆளை தேடி பிடிச்சி போட்டு விட்டுட்டு போய் ஏன் போடுவீங்க? உண்மைதான், அரசாங்கம் தான் செய்யும், வேறு என்ன செய்யும்?
ம்.
ஆனால் உண்மையாக அவரை நாங்கள் எடுக்கலாமே
அண்டா சேஃப்டியாகவும் பார்லிமெண்ட் எல்லாரும் எம்பிஸ் எல்லாம் இருக்குங்க.
பார்லிமெண்ட்.
ஏனென்றால் நீங்கள் கணக்கு வேலையில் ஓடிப்படுத்துகிறார்கள்.
ஓ நீ அதை பார், அந்த வாகனத்துக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லையா? அந்த ஏ பேக்கோ அதுக்கு இல்லையா?
ஆ அதெல்லாம் இல்லை அதுக்கு. ம்.
அது அதுன்னு சொன்னால் தன்றைக்கு கிடக்கும், தன்னை காருக்கெல்லாம் கணக்கு கிடக்கும்.
அதுக்கு இருக்கும்.
தான் உருண்டு பிரண்டாலும் தப்பிடுவேனா, தன்னை போட்டு எரிச்சா தான் சாகுவேனா, இல்லாட்டி சரி வராது.
அவர் வேர்சல் என்ன அவர்கிட்ட அந்த ஏதோ கொண்டா பேசல என்ன வச்சிருக்கார்.
ஏதோ கார் அவர் தன் சொந்த கார், அது அது வேறு, அது காசு கட்டி கொண்டு இருக்கிறார், அது வேறு பிரச்சனை.
ம்.
அது சொன்ன எனக்கு வேண்டாமப்பா, நான் தான் டிரைவிங், அதுவும் நான் தான், எனக்கு இது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய எம்பிகளுக்கு அது அது பெரிய ஒரு விஷயம்.
ஒரே ஓடி திரிகிறவர் கன விஷயத்தை என்னன்றா பொப்சவனிலாம் கதைக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ஓ தெரியல.
சரி, நான் அறி படித்தவர்கள் படித்தவர்களா எங்களுக்கு சும்மா இருந்தே கன விஷயத்தை கவனிக்க இல்லாமல் இருக்குது.
ஓமடா ஓமடா இந்த நாலு செய்தியை கூட பார்க்கலாம் கிடக்கு.
கொஞ்சம் விஷயத்தை
என்ன
அவர் இவ்வளோ விஷயத்தை செய்து அனலைஸ் பண்ணி கதை ஜோட்டி
பேருந்து அதுக்கு நாங்கள் அவரை பர்சனல் விஷயத்தை பிடிச்சி தாக்கி ஒன்று அங்கே தீர எப்படி தீர அப்படி தீரண்டா.
இரவாரம் நித்திரை இல்லாமல் படித்து கொண்டே இருக்காங்க.
ஓ பேருந்து படித்தவங்களுக்குடா படிக்க படிக்க ஆசை வரும், எங்களுக்கு படித்தா நித்திரை வரும் இல்லை?
அதுக்கும் என்ன? ம்.
எங்களுக்கு நித்திரை வராட்டி புத்தகம் தான் சரி, நித்திரை வரும்.
ஓகே, அதான் அன்றைக்கு.
சரி, நாங்கள் இத்துடன் அதான் அவரை பற்றி ஒரு நேற்றியான் அந்த நீதி அமைச்சர் சொன்ன நேற்று ஒரு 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 மனசில் ஒரு மாதிரி ஒரு சொல்லணும் மாதிரி கிடந்து நாங்கள் சொல்கிறோம். மற்ற டாக்டரை பற்றி இன்னும் ஒரு கதை கொண்டு நாங்கள் பேருந்து உங்களை சந்திக்கிறோம்.
ம்.
சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன்.
சின்னா போயிட்டு வரோம்.
நன்றி, வணக்கம்.